You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
இன்றைக்கு நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் நான்காவது நாளில் நின்று கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய இதயங்களை மிக கனமாக பிடித்து வைத்திருங்கள். உங்களுடைய சுவாசங்களுக்கு கொஞ்சம் சுவாசிக்க கற்றுக் கொடுங்கள். ஏனென்றால் நீங்கள் இன்று பார்க்க போகும் புகைப்படங்கள் வெறும் புகைப்படங்கள் மாத்திரம் கிடையாது. நீங்கள் பார்க்கின்ற காணொளிகள் வெறும் காணொளிகள் மாத்திரம் கிடையாது. இது இரத்தமும் சதையுமாக முள்ளிவாய்க்கால் மண்ணில் எம் தமிழினம் அனுபவித்த வேதனைகளும் துன்பங்களுமே இந்த புகைப்படங்களும் காணொளிகளும் பதாதைகளுமாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த கண்காட்சிக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாடசாலை மாணவர்களும் பொதுமக்களும் அது மட்டும் இல்லாமல் இளைஞர் யுவதிகளும் அணிதிரண்டு வருகை தந்து இந்த கண்காட்சியை வந்து பார்வையிடவும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக, யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம்.
இங்கு வருகை தந்துவது மட்டுமல்லாமல் இதனை உங்களுடைய சந்ததியினருக்கு எதிர்காலத்தில் உங்களுக்காக எங்களுடைய தமிழ் இனத்துக்காக பாடுபட்ட எமது வரலாற்றை கடத்துவதுதான் எமது எண்ணம், எமது நோக்கம். எங்களுடைய இனத்தினுடைய அழிவை விளிம்பினை பாதுகாக்கும் எண்ணத்துடனும் எமக்கான தீர்வு கிடைக்கும் எண்ணத்திலும் நாங்கள் பயந்து கொண்டே இருக்கின்றோம். இனிவரும் சமுதாயத்தினருக்கும் இனிவரும் பல்கலைக்கழக மாணவர்களும் இதனை பின்தொடர்வார்கள் எனவும் இதனை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வார்கள் எனவும் நாங்கள் நம்புகின்றோம், எண்ணுகின்றோம்.